திருச்சிற்றம்பலம். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டம் மணமை மதுரா லிங்கம்பேடு கிராமத்தில் அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ மனோன்மணி அம்பாள் சமேத திருவகதீஸ்வரம் உடையார் ஆலயத்தில் நிகழும் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை ஆடி பூரத்தை முன்னிட்டு மாலை ஐந்து மணிக்கு அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து ஆறு மணிக்கு விளக்கு பூஜையும் நடைபெற உள்ளதால் சிவநேய செல்வர்கள் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற கைங்கரியம் செய்து இறைவன் திருவருளுக்கு பாத்திரமாகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பு: விளக்கு பூஜையில் கலந்து கொள்ள விரும்புவோர் ஒன்பது நான்கு நான்கு ஏழு இரண்டு எட்டு இரண்டு மூன்று நான்கு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளவும். இந்நிகழ்வில் பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இன்றி இருக்கும் தம்பதியர் இருபத்தெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை காலை தங்களால் இயன்ற பச்சை பயிறு மற்றும் பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்து அன்று மாலை ஆறு மணிக்கு நடைபெறும் பூஜையில் கலந்து கொண்டு மறுநாள் காலை ஆறு மணிக்கு ஆலயத்திற்கு தம்பதியாக வந்து அம்பாள் மடியில் சாற்றப்பட்ட பச்சை பயிறு பெற்று தம்பதியர் சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது இத்தல நம்பிக்கை. இதே போன்று ஆண்டுதோறும் நடைபெறும் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பல பேர் குழந்தை பாக்கியம் பெற்றுள்ளனர். மற்றும் இவ்வாலயத்தில் நீண்ட நாள் திருமணமாகாத ஆண் பெண் தொடர்ந்து மூன்று பௌர்ணமிக்கு மாலை சாற்றி சங்கல்பம் செய்து கொண்டும் மூன்றில் ஏதாவது ஒரு பௌர்ணமிக்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டால் கூடிய விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகம். இதேபோல் பௌர்ணமி பூஜை செய்த பல பேருக்கு திருமணம் நடைபெற்றுள்ளது. தற்போது ஆலயத்தில் கும்பாபிஷேகத்தை நோக்கி திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் முருகன் சன்னதி மற்றும் முகப்பு மண்டபத்தில் கருங்கல் பதித்தல், வண்ணம் தீட்டுதல் போன்ற பணிகள் செய்ய வேண்டும். திருப்பணியில் பங்கேற்க விரும்பும் ஆன்மீக அன்பர்கள் ஆலயத்திற்கு சிமெண்ட், மணல், செங்கல் மற்றும் நன்கொடையாகவும் அளிக்கலாம். ஆலய தொடர்புக்கு ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஏழு இரண்டு எட்டு இரண்டு மூன்று நான்கு எண்ணை தொடர்பு கொள்ளவும்.